திட்டமிட்டபடி நாளை மறுநாள் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் +2 தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி வெள்ளிக்கிழமை வெளியிடப்படும் என கூறினார். நாட்டிலேயே முதன்முறையாக 9 லட்சம் மாணவர்களுக்கு SMS மூலம் தேர்வு முடிவுகளை அனுப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அமைச்சர் செங்கோட்டையன், இணையதளத்தில் வெளியிடப்படும் தேர்வு முடிவுகளில் தாமதம் இருக்காது எனவும் தெரிவித்தார். மேலும் மதிப்பெண் சான்றிதழ்கள் தமிழ் மொழியிலும் வெளியிடப்படும் எனவும், நீட் தேர்வுக்காக பாடத்திட்டத்தை மாற்றுவது குறித்து பரிசீலனை செய்வதாகவும், அதற்கான அறிவிப்பு சட்டப்பேரவை மானிய கோரிக்கையின் போது அறிவிக்கப்படும் என்றும் கூறினார். மேலும் பாடத்திட்டங்கள் 2018-19 கல்வியாண்டில் தான் மாற்றப்படும் எனவும், நீட் தேர்வை மாணவர்கள் எதிர்கொள்ளும் வகையில் பயிற்சி வகுப்புகள் நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும் செங்கோட்டையன் தெரிவித்தார்.
+2 முடிவுகளை பற்றி திட்டமிட்டபடி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும். இரண்டாவதாக, செல் பேசியில் குறுஞ்செய்தி என்று சொல்ற மூலமாக 9 லட்சம் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். 10 நிமிடத்திற்குள் அவர்களுக்கு 10 மணிக்கு அறிவிக்கப்பட்டவுடன் 10:10 மணிக்குள் அவர்களுக்கு செய்திகள் செல்போனில் கிடைக்கும்.